இதயத்தில் மூன்று ஓட்டைகளுடன் உயிருக்கு போராடும் ஆறு மாத பெண் குழந்தைக்கு அறுவை சிகிச்சை செய்ய தமிழக அரசு உதவ வேண்டும் என்று பெற்றோர் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர். சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே உள்ள சித்தூரைச் சேர்ந்தவர் பழனிசாமி. தனியார் பேருந்து ஓட்டு நடத்துனராக பணியாற்றி வருகிறார். இவருடைய மனைவி தனலட்சுமி. இவர்களுக்கு இரண்டு வயதில் ஒரு மகனும் ஆறு மாத பெண் குழந்தையும் உள்ளனர். மூன்று மாதங்களுக்கு முன்பு பெண் குழந்தைக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்ட போது மருத்துவ பரிசோதனை மேற்கொண்டதில் குழந்தையின் இதயத்தில் மூன்று ஓட்டைகள் இருப்பது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து பெங்களூருவில் உள்ள தனியார் மருத்துவமனையில் குழந்தைக்கு சிகிச்சை அளித்து வருகின்றனர். குழந்தைக்கு தற்போது அறுவை சிகிச்சை மேற்கொள்ள அரசின் காப்பீடு திட்டம் பொருந்தாது எனவும் ஐந்து லட்சத்து பதினைந்தாயிரம் ரூபாய் செலவாகும் என்றும் மருத்துவர்கள் தெரிவித்ததால் செய்வதறியாது திணறிய பெற்றோர் குழந்தையின் உயிர்காக்க தமிழ்நாடு அரசு உதவ வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர்.
குழந்த பிறந்ததுலேருந்தே இந்த பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு ரெண்டு குழந்த, ஃபஸ்ட்டு பையன், ரெண்டாவது பொண்ணு தான். அதனால தான் குழந்தைக்கு ஆப்ரேஷன் பண்ணணுங்கிறதுனால ஒரு உதவி கேட்டு வந்திருக்கோம். குழந்த தான் எனக்கு உயிர். என் குழந்தைக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணி என் குழந்தைய காப்பாற்றி கொடுப்பீங்களா? வருமானம் எதுவும் சரியாக இல்லை. இப்போ ஒரு மா ரெண்டு மாதத்தளவில் வேலை இல்லை. அவரும் தனியார் நடத்துகிற பஸ் பஸ்ஸில் கண்டக்டராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. வருமானம் அந்த அளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.